Hello friends, welcome to my channel. இன்றைக்கி லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் தான் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து கழுவி எடுத்து சாதமாக வடித்து ஆற வச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றிட்டு மூணு ஸ்பூன் வேர்க்கடலை போட்டு ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் உள்ள உளுத்தம்பருப்பு போட்டு பொன் உரவில் ஆனோடனே எடுத்து ஆற வச்ச சாதத்தில் ஊற்றிக்கலாங்க. அதே வாணலியில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இது போட்டு பொன்னுரலாக ஆகும்போது வறுத்து எடுத்துக்கலாங்க. அது வறுத்த உடனே துருவி வச்ச இஞ்சியும் அதில் போட்டு ஒரு பரட்டிக்கலாங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாங்க. அதோடு ரெண்டு ஸ்பூன் உப்பும் போட்டுட்டு பெரட்டிக்கலாங்க. நாம் சாம்பார் பொடி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்து போட்டுக்கலாங்க. அப்புறம் எலுமிச்சை சாறையும் ஊற்றி ஆஃப் பண்ணிவிட்டு அதில் க சா கலர்ன சாதத்தில் கலரிக்கலாங்க. இந்த சாம்பார் பொடி வந்து லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், வேணால் செக் பண்ணிக்கோங்க. அது நல்லா ஆறின பின்னாடி மீதி இருக்கிற சாதம்லாம் போட்டு கலரிட்டு கொத்தமல்லி தூவினோம்னா எம்மியான லெமன் ரைஸ் ரெடிங்க. அந்த வேர்க்கடலையும் தனியாக போடுறதுக்கான அந்த கிறிஸ்பி தன்மை தரதுனால தனியாக வறுத்து போடுறோங்க. அதே ஒரு வாணலியில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி கடுகு, சீரகம் போட்டு தாளிச்சிட்ட பின்னாடி உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கி எடுக்கணுங்க. வதக்கி எடுத்த உடனே மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு மிளகாய் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு உப்பு தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே வர வதங்குற மாதிரி அதை வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த ஃப்ளேவரில் வரும்போது நம்ம பொரியல் பொடி அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பொரியல் பொடியும் போட்டு அரை ஸ்பூன் கிட்ட போட்டு அதோடு வறுத்து வர மாதிரி எடுக்கணுங்க. எம்மியான lemon rice, potato fry, beetroot ரோஸோடு ரெடிங்க. இது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.